வீட்டு வாசலில் நான்கு சிறுவர்கள் விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அதில் ஒரு சிறுவன் செய்த செயல் மில்லியன் கணக்கானவர்களை நெகிழ வைத்துள்ளது. நான்கு சிறுவர்களில் ஒரு சிறுவன் மாற்றுத்திறனாளி. விளையாடி முடித்ததும் அனைவரும் அங்கிருந்து புறப்பட்டு செல்கின்றனர். மாற்றுத்திறனாளி சிறுவனும் தவழ்ந்து தவழ்ந்து அங்கிருந்து செல்கின்றான். மற்ற மூன்று பேரும் சென்ற நிலையில் அந்த மாற்றுத்திறனாளி சிறுவனால் செல்ல முடியவில்லை. காரணம், மழை பெய்ததால் செல்லும் வழியில் மழைநீர் தேங்கி கிடக்கின்றது. அந்த சிறுவன் இதை எப்படி கடப்பது என தவழ்ந்தபடி அங்கேயே உட்கார்ந்திருக்கின்றான். இதை உடன் விளையாடிய அந்த சிறுவனின் நண்பன் பார்க்கின்றான். உடனே அங்கிருந்து ஓடி வருகின்றான். அதற்கு பிறகு என்ன ஆனது என பாருங்கள்.